ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு தமிழ்நாடு, அதாவது டென்த்தோட தமிழ் மீடியம் second midterm இரண்டாம் இடை பருவத்திற்கான முக்கியமான வினாக்கள். சரிங்களா? முக்கியமான வினா விடை இதை நம்ம படித்தாலே போதுமானது. மேக்ஸிமம் இதிலிருந்து தான் வரும். ஸோ இந்த முக்கியமான வினா விடைகள் வந்து நான் எதுலேருந்து எடுத்திருக்கேன்னா, பழைய கொஸ்டின் பேப்பர்ஸ், ரிப்பீட்டட் கொஸ்டின்லேருந்து எடுத்திருக்கேன். இதுதான் முக்கியமான வினா விடை. ஸோ கடைசி வரைக்கும் பார்த்து படித்து இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கங்க. ஓகேவா? இது வந்து சயின்ஸ் ஓட முக்கியமான வினாக்கள். அண்டு வேறு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனலில் maths, English, Tamil and social science எல்லாம் அப்லோட் பண்ணுவேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்டு உங்களுக்கு பிடிஎஃப் வேண்டாம் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ் ஆகட்டும். அண்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரை சாரி லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் லைக்கு நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டூ மார்க் பார்த்தோமாக்கும். டோட்டல் நீங்கள் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணணும். அஞ்சுன்னு அஞ்சு மட்டும் கிடையாது. நான் இது வந்து ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லேருந்து இது பண்ணி அதை உங்களுக்காக நான் எடுத்து போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் இதில் இருக்கிறது எல்லாமே முக்கியமான வினாக்கள் தான். அதை வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. சரிங்களா? ஒளியானது கோடை காலங்களை விட மழைக்காலங்களில் வேகமாக பரவுவது ஏன்? அதுக்கடுத்து வரையறு ரான்சன் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. சோப்பு மற்றும் டிடர்ஜென்ட் வேறுபடுத்துக. ஆக்கியாப்டெரிக்ஸ் இணைப்பு உயிரியாக ஏன் கருதப்படுகிறது? டிஎன்ஏவில் விரல் ரேகை தொழில்நுட்பத்தின் நடைமுறை பயன்பாடுகளை எழுது. மனோவியல் மருத்துகள் மருந்துகள் என்றால் என்ன? கழிவு நீர் சுற்றுச்சூழலில் ஏற்படும் விளைவுகள் யாவை? ரெண்டு கிலோகிராம் நிறைவுடைய ஒரு கதிரியக்க பொருளானது அணுக்கரு இணைவின் போது வெளியாகும் மொத்த ஆற்றலை கணக்கிடுக. முக்கியமான கேள்வி இது. ஏன்னா இதில் வந்து கட்டாய வினால கேட்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தோம்னா four mark questions. Alpha, beta மற்றும் காமா கதிர்களின் ஏதேனும் நான்கு பண்புகளை ஒப்பிடுக. வேதிச் சமநிலை என்றால் என்ன? அதன் பண்புகள் யாவை? வட்டார இன தாவரங்கள் தாவரவியல் என்பதை வரையறுத்து அதன் முக்கியத்துவத்தை எழுதுக. மருத்துவத்துறையில் உயிர் தொழில் நுட்பவியலின் முக்கியத்துவத்தை எழுது. அதுக்கடுத்து புற்று செல் சாதாரண செல்லிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது? வகை ஒன்று மற்றும் வகை ரெண்டு நீரிழிவு நோய்களை வேறுபடுத்துக. மழைநீர் சேமிப்பு அமைப்புகள் எவ்வாறு நிலத்தடி நீர் மட்டத்தை அதிகரிக்க செய்கின்றன? அதுக்கடுத்து வந்து இது ஒரு கட்டாய வினா இருபத்தஞ்சாவது. இதை நீங்கள் படிச்சுங்க. இதில் வந்து நம்மளுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா செவன் மார்க் கொஸ்டின்ஸ். மீயொலி அதிர்வுகள் என்றால் என்ன? மீயொலி அதிர்வுகளின் பயன்கள் யாவை? மீயொலி அதிர்வுகளை உணரும் ஏதேனும் மூன்று விலங்குகளை கூறுக. அல்லது கீழ்கண்ட வினைகளின் சமன் செய்யப்பட்ட சமன்பாட்டை எழுதுக. சரிங்களா? இந்த மூணு கேட்டிருக்காங்க, அந்த சமன்பாட்டை எழுதணும். அதுக்கடுத்து செவன் டுவெண்ட்டி செவன் பரிணாமத்திற்கான உந்து விடையாக இயற்கை தேர்வு உள்ளது எவ்வாறு? உட்கலப்பு மற்றும் வெளிக்கலப்பு வேறுபடுத்துக. மது அருந்துபவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்வதற்கான தீர்வை தருக. காடழிப்பினால் ஏற்படக்கூடிய விளைவுகள் எழுதுக. இது வந்து ஒரு ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்லேருந்து எடுத்த முக்கியமான கேள்விகள். நெக்ஸ்ட்டு ஒன்று நான் கொடுக்குறேன் பாருங்கள். சரிங்களா? அதே தான் ரிப்பீட்டட் கொஸ்டின் வந்துச்சுன்னா அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு நீங்கள் வந்து கருதணும். அதுக்கடுத்து பார்த்தோம்னா டூ மார்க் கொஸ்டின், ஒளியானது கோடை காலத்தை விட மழைக்காலங்களில் வேகமாக பரவுவது ஏன்? இது ரிப்பீட்டட் கொஸ்டின் கேட்குறாங்க. இயற்கை மற்றும் செயற்கை கதிரியக்கத்தின் ஏதேனும் மூன்று பண்புகளை எழுதுக. ஒரு கரைசலின் பிஹெச் மதிப்பு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் எனில் பிஓஹெச் மதிப்பை காண்க. ஆர்கியாப்டெரிக்ஸ் இணைப்பு உயிரியாக ஏன் கருதப்படுகிறது? இது ஏற்கனவே கேட்டிருந்தாங்க. லைசின் அமினோ அமிலம் செறிந்த இரண்டு மக்காச்சோள கலப்புயிரி வகைகளின் பெயர்களை எழுதுக. உட்கலப்பு மற்றும் வெளிக்கலப்பு வேறுபடுத்துக. மெட்டாஸ்டாசிஸ் என்றால் என்ன? எச்சை பெறும் பல்வேறு வழிகளை கூறுக. அதுக்கடுத்து ஃபோர் மார்க் கொஸ்டின்ஸ், மீயொலி அதிர்வுதல் என்றால் என்ன? மீயொலி அதிர்வுகளின் பயன்கள். மீயொலி அதிர்வுகள் உணரும் மூன்று விலங்குகளை கூறுக. இந்த இது ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ். ஸோ நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கடுத்து இந்த ஆல்பா பீட்டா காமா பற்றி கேட்டிருந்தாங்க, அதுவும் கேட்டிருக்காங்க பார்த்துங்க. அதுக்கடுத்து அணுக்கரு பிளவு பிளவு வினையில் உருவாகும் சராசரி ஆற்றல் எழுது. சோப்பு மற்றும் டிடர்ஜென்ட்டை வேறுபடுத்து. இந்த கேள்வி இம்பார்ட்டண்ட்டானது. அன்றாட வாழ்வில் பிஹெச் எவ்வாறு முக்கிய பங்கு வகிக்கிறது? விலங்குகளில் கலப்பின வீரியத்தின் விளைவுகள் யாவை? பரிணாமத்திற்கான உந்து விசையாக இயற்கை தேர்வு உள்ளது எவ்வாறு? இதெல்லாம் ஃபோர் மார்க் கொஸ்டின்ஸ். நம்மளுக்கு வந்து சயின்ஸை பொறுத்தளவில் ஃபிஃப்டி கோல் கேள்வி தான் கேட்பாங்க, ஃபிஃப்டி marks. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிச்சுங்க. ஃபிஃப்டியில் இருந்து நம்மளுக்கு இது இதில் வந்து தேர்ட்டியாவது கேட்பாங்க. ஸோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்து படிச்சுங்க. ஓகே, அணுக்கரு உலை என்றால் என்ன? இது செவன் மார்க் கொஸ்டின்ஸ். அணுக்கரு உலையின் இன்றியமையாத பாகங்களின் செயல்பாடுகளை விவரி. படிவரிசை என்றால் என்ன? படிவரிசை சேர்மத்தின் மூன்று பண்புகளை கூறு. எளிய கீட்டோன் பெயரையும் மூலக்கூறு வாய்ப்பாட்டையும் எழுதுக. அமைப்பு ஒத்த உறுப்புகளையும் செயல் ஒத்த உறுப்புகளையும் வேறுபடுத்து. வட்டார இன தாவரவியல் வரையறு. மது அருந்துபவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரிசெய்வதற்கு தீர்வை தருக. இந்த கேள்வி ரிப்பீட்டட் கேள்வி. ஸோ மேக்ஸிமம் உங்களுக்கே தெரியும். இந்த ரெண்டு கொஸ்டினை பார்த்தாலே கம்பேர் பண்ணாலே தெரியும். எது ரிப்பீட்டடாக வருதோ அந்த கொஸ்டினை விட்டுறாதீங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, இதுலேருந்தே நம்மளுக்கு மேக்ஸிமம் என்ன சொல்கிறது, அரையாண்டு தேர்வுக்கும் கேட்பாங்க. So you have to study on these full questions for your half yearly examination also. So come to the next questions, two mark question. Okay, எதிரொலி கேட்பதற்கான இரண்டு நிபந்தனைகளை கூறு.
டாப்ளர் விளைவு நடைபெ நடைபெற முடியாத நான்கு சூழல்களை எழுது. மீள்வினை மீளாவினை வேறுபடுத்து. ஹெச்ஐவி பரவக்கூடிய பல்வேறு வழிகள் யாவை? இந்த கேள்வி கேட்குறாங்க. H I V patient two mark and seven mark கேட்குறாங்க. ஸோ நீங்கள் இதை நல்லா படிச்சுக்கிறணும். மருத்துவத்துறையில் உயிர் தொழில்நுட்பவியல் ஏதேனும் நான்கு முக்கியத்துவத்தை எழுது. One multiple ten to power minus four mole N A O H கரைசலில் உள்ள பிஹெச் மதிப்பினை காண்க. அதுக்கடுத்து seven mark question, alpha beta மற்றும் காமா கதிர்களின் பண்புகளை ஒப்பிடு. அன்றாட வாழ்வில் பிஹெச் எவ்வாறு முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை எழுது. ஜீன் குளோனிங் தொழில்நுட்பத்தின் படத்தின் சாரி தொழில்நுட்பத்தை படத்துடன் விவரி. மது அருந்துபவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்வதற்கான தீர்வை தருக. இந்த மது அருந்துபவர்கள் ஏற்படும் பிரச்சனைகள் கட்டாயம் கேட்பாங்க. ஏனென்றால் இந்த மூணு கேள்வியுமே கேட்டிருக்காங்க. நான் இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து மூணு கொஸ்டின் பேப்பர்ஸ், நம்மளுக்கு ஏற்கனவே நடந்த கொஸ்டின் பேப்பர், அதுலேருந்து கேட்டிருக்காங்க. அண்டு ஆல்பா பீட்டா அண்டு பிஹெச்சோடது. ஸோ நம்மளுக்கு இதுலேருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அப்போ இதை வந்து எது முக்கியமானதோ அதை பார்த்து நம்ம படித்து தெரிஞ்சுக்கலாம். அண்டு நெக்ஸ்ட்டு வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கொஸ்டின் வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay students, thank you for வாட்சிங் this video and all the best for your upcoming exam second midterm questions. All the best students. Okay, bye bye.